ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் மாதம் கர்த்தர் ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை உணர்த்தினார். உச்சத்தில் இருக்க செகண்ட் வேவ் போயிட்டு இருக்குது கொரோனாவில். அப்போ தான் டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம், இதை பற்றி இது சம்மந்தமாக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், மூன்றாவது முத்திரையை பற்றி பேசு அப்படின்னு சொன்னார். மூன்றாவது முத்திரை, ஏன்னா இப்போ ரெண்டாவது முத்திரை தான் போயிட்டே இருக்குது, மூன்றாவது முத்திரையை எப்படி பேசணும்? அப்போ ஆண்டவர் உணர்த்தினார், எந்த ஒரு காரியமும் உச்சத்துக்கு போச்சுன்னா அடுத்து அது என்ன செய்யணும்? கீழே இறங்கணும். எது வேணாலும் சரி, எவரெஸ்ட்டுக்கே நீங்கள் ஏறிட்டாலும் அடுத்து என்ன பண்ணணும்? கீழே தான் இறங்கணும். ஆண்டவர் சொன்னார், இது கீழே வரும், நீ மூணாவது முத்திரையை பேசு, அதான் வரப்போகுது அப்படின்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஏப்ரல்ல இருந்து மூணாவது முத்திரை குறித்து பேச ஆரம்பித்தோம். மூணாவது முத்திரை எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கருப்பு குதிரையை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை பிடித்திருந்தான். ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்திற்கு மூன்று படி வார்கோதுமை என்றும், எண்ணெயையும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே என்று நான்கு ஜீவன்கள் மத்தியிலிருந்து சொல்ல கேட்டேன். இந்த வசனம் எல்லாங்க உங்க வீட்டிலே ஒரு ஐம்பது வருஷமா இருக்குது. அதனால உங்களுக்கு அதுக்கு மரியாதை கிடையாது. நம்ம வீட்டில் எப்பவுமே பாருங்க, இந்த புதுசாக வாங்குற தொடப்பத்துக்கு ஒரு மரியாதை இருக்கும். அதே தொடப்பத்துக்கு ஒரு ஒரு வருஷம் ஆச்சுன்னா என்ன கிடையாது? மரியாதை கிடையாது. அதே மாதிரி தான் புதுசாக பிறக்கிற குழந்தைக்கு எல்லாரும் தூக்கி கொஞ்சுவாங்க. அதே ஒரு அறுபது வயசான அம்மாவுக்கு மரியாதை இருக்காது. அது ஓரமாக ஒரு கட்டில் இருக்கும். உங்கள் வீட்டில் அந்த அம்மாவோட பழசு இந்த பைபிள். அதனால இதுக்கும் மரியாதை கிடையாது, இதில் உள்ளதுக்கும் மரியாதை கிடையாது. அந்த பாட்டி வீட்டில் எதுக்கு இருக்குதுன்னு கேட்டால், ரேஷன் கார்டில் சக்கரை வாங்குறதுக்கு, கேஸ் வாங்குறதுக்கு, அதுக்குன்னு ஒரு ரேஷன் கார்டு வச்சுருப்பாங்க. இல்லைன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு பென்ஷன் வரும். அப்படி இல்லை ரொம்ப அன்பாக கவனிக்கிறானா, உண்மையில கவனிக்கிறவங்க இருக்கிறாங்க, அவங்கள விட்டுருவோம். பெரும்பாலும் ரொம்ப அன்பாக கவனிக்கிறானா அந்த அம்மா பேரில் சொத்து இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த அம்மாவுக்கு மரியாதையே இருக்காது. அவன் சுகர் மாத்திரை கூட வாங்கி தர மாட்டான். மீறி வாங்கி தரானா அந்த அம்மாவால் ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நான் எல்லாரையும் சொல்ல, கொஞ்சம் நல்லாவே கவனிக்கிறவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் அந்த பைபிள் உங்கள் வீட்டில் ஓரமாக கிடக்கும் பாட்டி மாதிரி. அதுக்கு எப்போ மரியாதைன்னா, ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வாக்குத்தத்தம் வாங்கும் போது அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது, ரேஷனில் சக்கரை வாங்குற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த பாட்டிக்கு மரியாதை இல்லாத மாதிரி அந்த பைபிளுக்கும் மரியாதை கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நாளைக்கு உங்களை நியாயம் தீர்க்க போகிறது யார் தெரியுமா? உங்கள் பைபிள் தான் நியாயம் தீர்க்க போகுது. வசனம் சொல்லுது, உங்கள் வசனங்களே உங்களை நியாயம் தீர்க்கும். நீங்கள் நினச்சிக்காதீங்க ஏதோ ஒரு கோர்ட்டில் உட்காந்துக்கிட்டு அட்வொகேட் ஒருத்தர் பேசுவார் நியாய தீர்ப்பு நாளில், அதெல்லாம் இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கிற பைபிளே வந்து சொன்னோம், ஆண்டவரே இவன் வீட்டில் ஐம்பது வருஷமாக இருந்தேன், ஒரு நாள் கூட அந்த படுபாவி என்னை தொட்டே பார்க்கல, அவன் அதிகமாக தொட்டது பீரோவை தான், லாக்கரை தான், உள்ளுக்குள்ள இருக்கிற பணத்தை தான் எண்ணி எண்ணி பார்த்தான் படுபாவி. நான் உங்களை சொல்ல, நான் பேசுறதெல்லாம் தூத்துக்குடிக்கு வெளியே, என்ன நல்லா கவனிங்க சரியா? இந்த அந்த பையன் இருக்கான் பாருங்க, அவன் பையன், இவன் பெத்த பையன், அவன் அதிகமாக தொட்டது செல்போனை தான், என்ன தொடவே இல்லை. இந்த அந்த அம்மா இருக்கு பாருங்க, அது யூடியூப் சேனல் தான் பார்த்து தொலைச்சிச்சு, என்ன பார்க்கவே இல்லை. இந்த வீட்டில் யாருமே என்ன பார்க்கல ஆண்டவரே. உங்களுக்கு வேற வேற கேள்வியே கிடையாது பாருங்க, வேற நியாயத்தீர்ப்புல வேற கொஸ்டினே கிடையாது. உங்க வீட்டில் இருக்கிற பைபிளே நீங்க தொடலையே, பார்க்கலையே, படிக்கலையே. ஆனா பைபிள்ல உள்ள ஆசீர்வாதம் மட்டும் வேணும். ஆசீர்வாதத்தை கொடுக்கறதுக்கு பாஸ்டர் மட்டும் வேணும். அதுக்கு நீங்க அப்படி நாங்க பாஸ்டர் கொடுக்க மாட்டேன்ட்டானா, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா விசிட்டிங் பாஸ்டர் நாலு பேர் வந்துருவாங்க வீடுகள் தோறும். கவனிச்சுக்கொள்ளுங்க, உங்களை இந்த அளவுக்கு ஆசீர்வாதமாக்கி உட்கார வச்சிருக்கிறதே அந்த வேத வசனம் மட்டும்தான். இல்லை வேத வசனம் ஆசீர்வாதமா இல்லாம போயிருந்துச்சுன்னா இங்க வந்து உட்காந்துருக்கவே மாட்டிய. ஆனா அது இருபுறம் கருக்குள்ள பட்டயம், என்னைக்கு வேணாலும் உங்க பக்கமும் வெட்டும். ஏன்னா நாளைக்கு நீங்க எதுவும் தெரியாது, எனக்கு தெரியாதுன்னு ஆண்டவர்கிட்ட சொல்லவே முடியாது. அத்தனையும் எழுதி கையில தெளிவா கொடுத்துட்டாரு. இப்ப நான் அந்த மூணாவது முத்திரையை வாசிச்சேனே, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பைபிள்ல உள்ளது. அது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நடக்கிற விஷயம் அதுல இருக்குது. உங்க ஏதாவது அந்த வசனத்துல ஏதாவது புரியுதா? மூணாவது முத்திரை பஞ்சத்தை பத்தி, எக்கானமிக் கிரைசஸ், கையில தராசை வச்சிருக்கிறான் ஆண்டவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்றாரு, எக்கனாமிக் கிரைசஸ் வரப்போது, மிகப்பெரிய பஞ்சம் வரும். ஏன்னா இயேசு சொன்ன இருபத்தி நாலாம் அதிகாரம் மத்தேயுல கொள்ளை நோய்க்கு முன்னாடி பஞ்சம் இருக்குது, பஞ்சம் வரும். அந்த பஞ்சத்துல அடையாளமா என்ன நீ பார்ப்பேன்னா, கோதுமை ஹை ரேட்டுக்கு விற்கும். ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை, ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமை அப்படி விற்கும். ரெண்டே ரெண்டு பொருள் தான் சேதப்படுது. அது ஒன்று எண்ணெய், இன்னொன்று திராட்சை ரசம். இன்னைக்கு இல்லைங்க, கிபி தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தாறுக்குள்ள வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஆண்டவர் சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சொல்றார். அப்ப ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையே ஆரம்பிக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நவம்பர்ல தான் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிரச்சனை உச்சத்துக்கு போகுது. உலகத்திலேயே கோதுமை தயாரிக்கிற number one Ukraine, number two Russia. ஐரோப்பா முழுக்கும் கோதுமை அனுப்புறது உக்ரைன் தான். உக்ரைனுக்கு ஒரு பேர் உண்டு, பிரெட் பேஸ்கெட் ஆஃப் யூரோப்புன்னு சொல்லி.
இன்னைக்கு கோதுமை அங்கே உற்பத்தியே கிடையாது. மொத்த லேண்டையும் ரஷ்யன் நாசம் பண்ணிட்டான். ரஷ்யாவில் கோதுமை இருக்கு, தரமாட்டேன்னு சொல்லிட்டான். மூணாவது அதிகமாக கோதுமை தயாரிக்கிற நாடு இந்தியா. அவன் சொல்லிட்டான், எங்கள் நாட்டுக்கே அது என்ன செய்யாது, பத்தாது, நாங்கள் தரமாட்டோன்ட்டாங்க. மூணு முக்கியமான நோ நாடு கோதுமை இல்லாமல் முடிஞ்சிருச்சு. கோதுமை தட்டுப்பாடு உலகளாவிய தட்டுப்பாடாக மாறுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல. எந்த அளவுக்கு உச்சம் தெரியுங்களா? பிரான்ஸில் லைனில் நின்று ரேஷனில் நம்ம அரிசி வாங்குற மாதிரி ஜனங்க கோதுமை வாங்கினாங்க. இங்கிலாந்தில் கோதுமை இல்லாமல், ஏன்னா அவங்களுக்கு அடிப்படை சாப்பாடே எதில் தான் இருக்கு, கோதுமை. அதில் கூட கர்த்தர் உங்களை என்னையும் காப்பாற்றி அரிசியில் கொண்டாந்து உட்கார வச்சுட்டார். அது கூட நல்லதாக போச்சு. நம்மளையும் கோதுமை திங்க வைக்க பார்த்தாங்க கொஞ்சம், சுகரு, நீங்கள் அரிசி சாப்பிடக்கூடாது, ஏன்னா கோதுமை விற்க முயற்சி பண்ணாங்க. இப்போ கோதுமை கிடைக்கல. இப்போ இன்னொன்று சொல்லுவாங்க, அதையும் நீங்கள் கேட்டுங்க, நீங்கள் தான் எது சொன்னாலும் கேட்பீங்களே, சொல்லுவாங்க கேட்டுக்குங்க. கோதுமையினாலும் சுகர் இன்க்ரீஸ் ஆகுறது, இனிமேல் நீங்கள் கோதுமையும் சாப்பிடாதீர்கள், ஓட்ஸ் சாப்பிடுங்கம்பா. இல்லையா எது சீப்பாக கிடைக்குதோ அவன் ஊரில் அதை சாப்பிட சொல்லுவான். இல்லைன்னா அரிசியே தின்னுன்றுவான் திருப்பி. இப்போ அரிசி நல்லா ஆயிடுச்சுன்றுவான். என்ன வேணாலும் சொல்லுவான். நீங்களும் அதை ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒன்றும் அவ்வளோ பெருசெல்லாம் யோசிச்சு பேசுகிற ஆள்லாம் கிடையாது. நான் சொல்கிறது உங்களை தூத்துக்குடி அல்ல, ஆல் ஓவர் தமிழ்நாடு. ரெண்டாயிரம் வருஷமாக அரிசி தின்னுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளை சொல்லிவிட்டா அரிசி தின்னா சுகர் வரும்னு. நீங்களும் அரிசி திங்கிறத விட்டுவிட்டு எல்லாம் நைட்டில் சப்பாத்தி தின்னிய. அவன் சுகரை மாத்திரையை விற்றுவிட்டான். நல்லா இருக்கட்டும், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கவனிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கோதுமையின் பஞ்சம் உச்சத்துக்கு போச்சு. ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம். ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை. நம்ம ஊரில் இப்போ பிரெட் பாக்கெட் எவ்வளோ தெரியுமா உங்களுக்கு? நாற்பத்தஞ்சு ரூபா. போன வருஷம் பிரெட் பாக்கெட் மூணு மாதத்துக்கு முன்னாடி எவ்வளோ விலை தெரியுமா? தெரியுமா தெரியாதா? இருபத்தி ரெண்டு ரூபா. ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? சரி, நாங்கள் என்ன ரேஷன் கடைக்கா வந்திருக்கோம், சர்ச்சுக்கு தானே வந்திருக்கோம். விலைவாசி பட்டியல் எங்களுக்கு எதுக்குன்னு கேட்குறீங்களா? கோதுமையினுடைய விலை டபுள் மடங்காக போயிட்டு இருக்குது. இந்த வசனம் இன்னைக்கு நேற்று எழுதுனது இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. கோதுமையினுடைய உற்பத்தி உச்ச லெவல் அடைய ஆரம்பிச்சிருக்குது. கோதுமையினுடைய பஞ்சம் இது ஒரு பக்கம், ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தினுடைய ஒரு பகுதி. இன்னொரு பக்கம் எக்கனாமிக்கல் கிரைசஸ். ஒவ்வொரு பேங்கா திவாலாக தொடங்குச்சு. ஃபர்ஸ்ட் ஆனது ஸ்ரீலங்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆரம்பம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்தே சொல்கிறோம் ஸ்ரீலங்கா திவாலாக போகுது. நல்லா கவனிங்க, தீர்க்க தரிசனம்லாம் இல்லை.
அங்கே நடக்கிற சம்பவமும் பைபிளில் உள்ளதையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோதான். நாங்கள் தீர்க்கதரிசி கிடையாது. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் தீர்க்கதரிசி ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி தான் பேசுவார். மிச்சம் முந்நூற்றி அறுபத்தி நாலு நாளும் இயேசுநாதர் சும்மா இருப்பார். ஜனவரி ஒன்று தான் அவங்க பேசுவாங்க. நீங்களும் நம்புங்க, வேற ஒன்றும் செய்ய முடியாது உங்களை. அப்போது ஸ்ரீலங்கா திவாலாக போகுதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே வர ஐஎம்எஃப் உடைய ரிப்போர்ட்டை வச்சு சொன்னேன். ஸ்ரீலங்கா திவால் ஆயிடுச்சு. உணவு பஞ்சத்தில் வேற எதுலையுமே இல்லை, அதான் ரொம்ப முக்கியம். உணவு பஞ்சத்தில் மூணாவது முத்திரை தராசை பிடித்திருந்தான். ஒவ்வொன்றா ஆச்சு. ஃபஸ்ட்டு ஸ்ரீலங்கா, அப்புறம் பாகிஸ்தான், அடுத்து லெபனான். லெபனான் பேங்க் மூடிட்டாங்க. இதெல்லாம் நடக்க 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முழுக்க சொல்லிகிட்டே இருக்கிறோம், மூணாவது முத்திரை வரப்போது வரப்போது வரப்போகுதுன்னு. நீங்கள் ஆஸ் யூஷுவல் யாரும் கேட்க தயாராக இல்லை. ஒரு சிலர் ஃபாலோ பண்ணுறாங்க, கேட்குறாங்க, தங்களை பாதுகாத்துக் கொள்ளுகிறாங்க, அது வேற விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆரம்பிக்கும் போது பாகிஸ்தான் திவால் ஆயிடுச்சு. அது கூட யாருக்கும் பெருசாக தெரியல. இப்போ அமெரிக்காவுடைய S V B Silicon Valley Bank collapsed, முடியாச்சு. அதை ஒட்டி இருபது பேங்க் மூடியாச்சு. இந்த ஒரு வாரத்தில் மட்டும் முப்பதுக்கும் மேற்பட்ட பேங்க்ஸ் மூடிக்கிட்டே வராங்க. ஒவ்வொன்றா கொலாப்ஸ் ஆகுது. இந்தியன் பேங்க்ஸும் மாட்டுது. வர ஜூன் மாதத்துலேருந்து இந்தியாவுடைய பொருளாதாரம் டவுன் ஆக போகுதுன்னு நம்ம சொல்லலை, அவங்களே சொல்லிட்டாங்க. ஆக சிறந்த அறிவாளிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் மூணாவது முத்திரையின் இது அஃபீஷியலாக தொடங்குது. பூமியில் பஞ்சமும் மிகப்பெரியதான உணவு பஞ்சமும் பொருளாதார வீழ்ச்சியும் தொடங்குது. அதில் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த உணவு பஞ்சத்தினுடைய இன்னொரு பார்ட் ஆண்டவர் அதிலே ஆறாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனத்தில் சொல்கிறாரு, ரெண்டு பொருள் சேதப்படாமல் இருக்கும் அப்படிங்கிறார். ஒன்று எண்ணெய், இன்னொன்று திராட்சரசம். இங்கிலீஷில் பாருங்க, திராட்சை ரசத்துக்கு கிரேப் ஜூஸ்ன்னு இருக்காது, ஒயின்னு இருக்கும். ஆல்கஹால் நம்ம சொல்றோமே அது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்துடைய பொருளாதாரத்தை இன்னைய வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற நம்பர் ஒன் நம்பர் டூ பொருள் எதுன்னா, ஃபர்ஸ்ட் ஆயில், கச்சா எண்ணெய், குரூட் ஆயில். அது மட்டும் இல்லை, அது ஒன்று, அது ஒரு ஆயில். அதுதான் இன்னைக்கு உலகத்தினுடைய பொருளாதாரத்தை. ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இப்போ இன்னும் ஸ்ரீ சவுதி அரேபியாவில் ஆயில் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, நிறைய கிணறுகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவன் சொல்கிறான், இன்னும் மேசிவ் ஆஃப் ஆயில் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ எண்ணெய் பூமியிலேருந்து சேதப்படலை, எண்ணெய் இன்னும் இருக்கு. இன்னும் இவ்வளோ உணவு பஞ்சத்துலையும் எண்ணெயோடைய பேரல் விலை ஏறல.
உலகத்திலேயே எண்ணெய் பேரல் விலை குறைஞ்சிக்கிட்டே வருது. இங்கே உணவு பஞ்சம் உச்ச நிலைக்கு போச்சு. இப்போது நேபாளில் கதை முடிஞ்சுச்சு. ஒவ்வொரு நாடாக பேங்க் மூடுறாங்க. பஞ்சத்தினுடைய உச்சம் ஒரு பக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த பஞ்சமானது இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உச்ச நிலையை அடையும். ஆனால் எண்ணெய் மட்டும் சேதப்படாமல் இருக்கும். ரெண்டாவது ஒயின் உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் சேதப்படாமல் இருக்கணும். ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஆண்டவர் சொன்ன அந்த ரெண்டு பொருள் தான் இப்போ சேதப்படாமல் இருக்குது. ஒன்று எண்ணெய், இன்னொன்று ஒயின். அதுலேயும் எண்ணெய்ங்கிறது வெறும் இந்த எண்ணெய் மட்டும் இல்லை, கச்சா எண்ணெய் மட்டும் இல்லை, நீங்கள் யூஸ் பண்ணுற ரிஃபைண்ட் ஆயில் இதுக்கு ஈக்குவலாக அது விற்கிது. ரிஃபைண்ட் ஆயிலுங்கிறது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி சன்ஃப்ளவர்லேருந்து வர்றதெல்லாம் இல்லை. நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாலாம் நினைக்காதீங்க. டபுள் ரிஃபைண்டு, ட்ரிபிள் ரிஃபைண்டு, அது வேற ஒன்றும் இல்லை. பூமியிலேருந்து எடுக்கக்கூடியதான ஒரு திரவம். அதை க்ளீன் பண்ணி அதை பெர்ஃப்யூம் ஆக்கி உங்களுக்கு எண்ணெய்ன்னு கொடுக்குறாங்க. அவன் மண்ணாவை என்னான்னு கேட்டான்ல, நீங்கள் எண்ணெயை என்னன்னு கேளுங்க, அவ்வளோதான். அது எண்ணெய். அது கடலையிலேருந்து எடுத்துல நல்லெண்ணெயும் கிடையாது, கடலெண்ணெயும் கிடையாது, சன்ஃப்ளவர் ஆயிலும் கிடையாது. அது எல்லாமே பூமியிலிருந்து எடுக்கிற எண்ணெய், அவ்வளோதான். அது மட்டும் இல்லை, நீங்கள் யூஸ் பண்ணுற சோப்பு, க்ரீமு எல்லாமே பெட்ரோகெமிக்கல் ப்ராடக்ட். பின்னாடி திருப்பி பாருங்கள், அதுலேயே போட்டிருப்பாங்க, don't keep it in dry பிளேஸ்ன்னு வச்சுருப்பான். ஏன்னா வச்சா எவாப்ரேட் ஆகிடும். அந்த க்ரீம் எல்லாம் என்ன க்ரீமு? பெட்ரோகெமிக்கல் ப்ராடக்ட், பூமியிலேருந்து கிடைக்கிறது. நீங்கள் இந்த விவரம் புரியாமல் போட்டால் சவுப்பாயிருவோம் சவுப்பாயிருவோம்னு போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதெல்லாம் ஆக முடியாது, சரியா? மனசில் வச்சுக்கோங்க. எந்த க்ரீமும் உங்களை என்ன ஆக்காது, ஆமாம் ஆக்காது. அப்படி ஒரு க்ரீம் ஒரு ஆளை சிவப்பாக்கும்னா ஆப்பிரிக்கான்னு ஒரு இனமே இன்னைக்கு இருக்கக்கூடாது. அவன் எல்லாரும் என்னென்ன என்ன ஆயிருக்கணும்? சிவப்பாயிருக்கணும். சும்மா எத்தியோப்பியன் தன் தோலை மாற்ற முடியாது. அதனால் நீங்கள் அதெல்லாம் காசு வேஸ்ட் பண்ணாதீங்க. சொன்னாலும் நீங்கள் மனம் திரும்ப போகிறதுக்கு இல்லைன்னு எனக்கும் தெரியும். நம்ம வேலை சொல்ல வேண்டியது, கேட்குறீங்களோ கேட்கலையோ அது உங்கள் இஷ்டம். நீங்கள் தான் இருந்தீங்கன்னு பார்த்தா இப்போ இந்த பக்கமும் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க எல்லாத்தையும் போட்டு. இவங்க முந்தி டை மட்டும்தான் அடிப்பாங்க, இப்போ எல்லாமே அடிக்கிறாங்க. பையன் கூட கலரெல்லாம் மாற்றி ப்ரௌன் கலரில் வந்து நிற்கிறான். நமக்கே சந்தேகமாக இருக்குது, தமிழன் தானா? ஐரோப்பா மிக்சரில் வந்து நிற்கிறான், அப்படி இது மட்டும் ப்ரௌனாக இருக்குது. கர்த்தர் உங்களுக்கு என்ன கலர் கொடுத்தாரோ சோத்திரம் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். புரியுதா? இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, எட்டு வாரத்தில் சிவப்பழகு வரும், போட்டு பாருங்க, போட்டு பாருங்க. தூத்துக்குடியில் நீங்கள் அப்படி ஏதாவது ஆயிட்டீங்கன்னா ஒரு சாட்சி புஸ்தகம் எழுதுங்க. வேற என்ன செய்ய, அவ்வளோதான்.